அங்கே அப்பத்தில் இருந்து ஒரு ஆயாவுக்கு பக்கத்தில் ஒரு டவுட்டு, வரவன் போறவன்லாம் இவன் டிவியில் வருவான், டிவியில் வருவாங்கானே, எந்த டிவியில் வரான், இவன் எந்த சீரியலில் நடிக்கான், ஒருவேளை எதிர்நீச்சலாக இருக்குமோ, நான் பார்த்தது இல்லையே, நான் எதிர்நீச்சலாக நான் வந்து கொஞ்சம் மாறு வேடம் போட்டு வருவேன், அதனால் நீங்கள் என்னை பார்த்துருக்க முடியாது. எதிர்நீச்சல் பார்த்துருக்கீங்களா? என்னை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருப்பீங்க? நான் தான் நடிக்கவே இல்லையா அதில், அப்புறம் எப்படி பார்த்துருப்பேன்? நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது டிவி விவாதம், 4 பேர் உட்காந்து சண்டை கட்டிக்கிட்டு இருப்போம். நீங்கள் சீரியலில் மாமியார் மருமகள் சண்டையை பார்த்துட்டு இருப்பீங்க. இது அதை விட பயங்கரமான சண்டை, இன்ட்ரெஸ்டான சண்டை. 4 பேர் உட்காந்துருப்பாங்க, 4 அரசியல் கட்சியினர் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி நான் அவங்க கூட உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருப்பேன். ஸோ அதான் நம்முடைய வேலை. ஏன் அப்படிலாம் மல்லு கட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் இந்த நாட்டில் திராவிடம் 2.0 அமைந்தே தீர வேண்டும், மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் ஆகியே தீர வேண்டும் என்பதற்காக. ஏன்கா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா நிறைய திட்டங்களை சொல்லிட்டாங்க, எனக்கு முன்னாடி நிறைய சொல்லிட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு எளிமையாக கதை மாதிரி சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ உங்களுக்குலாம் நம்ம பேசும்போது சொல்லுவோம்ல, அதெல்லாம் அந்த காலம், சே எப்படி இருக்கும் தெரியுமா ஒரு காலத்தில், என்னம்மா மழை பெய்யும், ஆலமரம் அரச மரம், இயற்கையான காற்று, நல்ல எங்கள் தாத்தாலாம் 100 வயசு வாழ்ந்தார், அதெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேருங்க? அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஒரு சுக்கும் கிடையாது. நம்ம சோத்துக்கு சிங்கி அடிச்சிருக்கோம், அதான் உண்மை. அந்த காலத்தில் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்லாம் சொல்றாங்கல்ல, உங்க பகுதி எப்படி இருந்துச்சுங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்கிட்ட ஒரு புத்தகம் இருக்கு, எப்பவுமே எடுத்துட்டு வருவோம், இன்னைக்கு மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். சட்டமன்றத்தில் ஜீவா அப்படின்னு நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு மாமேதை, அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர். இந்த இங்க கூட ஜீவா பார்க்குன்னு இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஜீவா பார்க்குன்னு இருக்குல்ல, அது அவர் பேரா வச்சதுதான் ஜீவா. நம்ம இங்க அந்த ரயில் நிலையத்துக்கு கூட ஜீவா ரயில் நிலையம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த தலைவர் ஜீவானந்தம், வியாசர்பாடி ஜீவா அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, அந்த ஜீவா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு பெரிய தலைவர். சட்டமன்றத்தில் நம்ம எபினேசன் அண்ணன் மாதிரி அவரும் ஒரு காலத்தில் எம்எல்ஏவா இருந்தார். எப்பன்னா 1953. அப்போ அவர் சட்டமன்றத்தில் பேசுறார். என்ன பேசுறார் தெரியுமா? உங்க ஏரியாவை குறிப்பிட்டு பேசுறார். அப்ப ராஜாஜி முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தண்டையார்பேட்டைக்கு ஸ்டான்லி மருத்துவமனை வழியாக ஒரே ஒரு பேருந்தையாவது விட வேண்டும் என்று சொல்லி, எது ஒரே ஒரு பஸ், ஒரே ஒரு பேருந்தையாவது விட வேண்டும் என்று சொல்லி 2000 பேர் கையெழுத்திட்ட மனுக்களை தங்களிடம் அளித்திருக்கிறோம். ஆனால் இதுவரை ஒரு பேருந்து கூட அந்த பகுதிக்கு விடப்படவில்லை. அந்த பகுதி மக்கள் அல்லல் படுகிறார்கள். இந்த சர்க்கார் அவர்களின் கவலையை தீர்க்குமான 1953 பேசியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 1953 அந்த தண்டையார்பேட்டைக்கு ஒரே ஒரு பஸ்ஸு கூட இல்லாத காலகட்டம்.
அப்பெல்லாம் பஸ் யார் கையில் இருந்துச்சு தெரியுமா? பெரிய பெரிய பணக்காரங்க, தனியார் முதலாளிகள் கையில் இருந்துச்சு. தனியார் முதலாளிகள் கையில் இருந்த பஸ்ஸில் நீங்களோ உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ நானோ அல்லது என் தாத்தாவோ, நான் அப்போ பிறக்கலை, என் தாத்தனோ என் பாட்டனோ அந்த பஸ்ஸில் ஏற முடியாது. ஏன் ஏற முடியாது? நம்மளாம் கொஞ்சம் கருப்பாக இருக்கோங்கிறதுனாலயா? நம்மெல்லாம் சூத்துறேன் அப்படின்னு சொன்னான். பஸ்ஸில் மேல் ஜாதிக்காரன் மட்டும்தான் ஏற முடியும், நீங்கள் போய் ஏற முடியாது. சூத்திரர்களுக்கு ஏறுவதற்கு தடை. அப்படித்தான் இருந்துச்சு இந்த பகுதியெல்லாம். தண்டையார்பேட்டையெல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா இப்போ நடந்த பெருமழை வெள்ளமே உங்களுக்கு மறந்து போச்சு இல்லை? அப்போ அது ஞாபகம் இருக்குமா? அதை ஞாபகப்படுத்தணும். அப்போ ஒரு தலைவன் இந்த நாட்டின் வந்தான். அந்த தலைவன் தான் கேட்டான், ஏன்டா இவங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறக்கூடாது அப்படின்னு கேட்டார் அந்த தலைவர். இவங்கெல்லாம் சூத்திரர்கள் ஏறக்கூடாது. அதை சொல்றதுக்கு நீ யாரு? நான் தான் பஸ் முதலாளி, அதனால நான் அப்படிதான் சொல்லுவேன்னு பஸ் முதலாளி சொன்னாரு. ஓ, பஸ் உங்ககிட்ட இருக்கிற திமிரில் தானே நீ பேசுற. அந்த பஸ்ஸையெல்லாம் கொண்டான்னு புடுங்கி அரசு பேருந்துகளை உருவாக்கி பேருந்துகளை நாட்டுடைமையாக்கி இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற ஒன்றை உருவாக்கி ஊருக்கு ஊரு கிராமத்துக்கு கிராமம் பேருந்துகளை கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு அவருடைய வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன செய்யறாரு? அந்த பேருந்தில் தாய்மார்களும் பெண்களும் எந்த டிக்கெட்டும் எடுக்க வேண்டாம், டிக்கெட்டின்றி பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். எதுக்காக இதை சொன்னாரு? ஏன் பெண்கள் மட்டும் டிக்கெட் இல்லாம பயணிக்கலாம்னு சொல்றாரு? ஒரு சமூகம் எப்ப வளரும் தெரியுமா? நீங்க எப்ப பயணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் ஒரு சமூகம் வளரும். ஒரே இடத்துல தேங்கிட்டா வளராது. ஒன்றும் இல்லை, வீட்டுல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் திடீர்னு சண்டேன்னு வைங்க, கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கூட போக முடியாது. ஏன்? அம்மா வீட்டுக்கு போனா கூட பஸ்ஸுக்கு யார்கிட்ட காசை கேட்கணும், புருஷன்ட்ட தான் காசு கேட்கணுங்கிற நிலைமை ஒன்று இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம். அப்ப பெண்கள் சுதந்திரமாக நினைச்சா வீட்டை விட்டு வெளியில கூட போக முடியாது. அவர்கள் தங்களை சார்ந்து இருக்க முடியாத ஒரு நிலை. அவர்கள் சுயமாக தாங்கள் விரும்பும் இடங்களுக்கு போய் வர வேண்டும். அதுதான் அவர்களுக்கான உண்மையான சுதந்திரம். ஒரு பறவைக்கு எப்படி இறக்கை முக்கியமோ அதுபோல உங்களுக்கு இந்த பேருந்து பயணம் என்பது உங்களை சுதந்திரமாக்கி இருக்கிறது. உங்களினுடைய இறக்கைகளை அது விரித்து உங்களை வானில் பறக்க வைத்திருக்கிறது என்பதை நாம் நன்றியோடு நினைவு கூறணும். ஆனால் நமக்கு சிலருக்கு வந்து என்ன பண்ணாலும் திருப்திப்படுத்த முடியல. எவ்வளவு செய்யட்டுமே, என்ன பண்ணாலும் திருப்திப்படுத்த முடியல. எனக்கு அதுதான் சில சமயம் ரொம்ப வேதனை. கலைஞரே அதை ஒரு முறை சொல்லியிருக்காரு. அண்ணனுக்கு தெரியும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்குலாம் தெரியும். ஒரு எலெக்ஷன்ல கலைஞர் தோத்துறாரு.
எப்படியா தோத்தீங்கன்னு பத்திரிகைக்காரங்க போய் கேட்குறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். இந்த வயசான ஆயாமாவுக்கெல்லாம் கண்ணில் புற விழுந்துரும், கண்ணு தெரியாது, எங்கேயா போய் விழுந்துருவாங்க, தடுமாறி விழுந்துருவாங்க, தாத்தாலாம் விழுந்துருவாங்க. இப்போ கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணால் நிறைய செலவாகும். அப்போ ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அந்த கண் புறையோடையே போவாங்க, கண்ணு தெரியாது, எதையும் வாசிக்கணும் தெரியாது, இப்படியே பார்க்கணும். அப்போ கலைஞர் என்ன பண்ணாரு, கண் ஒளி திட்டம், கண்ணொளி திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாரு. கண்ணொளி திட்டம்னா என்னன்னா, ஊரில் இருக்கிற அந்த பெருசெல்லாம் கூட்டு போய் ஆயா அப்பத்தா தாத்தாவெல்லாம் கூட்டு போய் எல்லாருக்கும் இலவசமாக ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பச்சை கலர் துணி அதில் கட்டி விட்ருவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதில் பச்சை கலர் துணி இருக்கும், ஒரு துணியை கட்டி விட்ருவாங்க, ஒரு பெரிய கூலிங் கிளாஸை போட்டு விட்ருவாங்க. போட்டு விட்டு போங்கன்றுவாங்க, மருந்து போட்டால் கண்ணு தெரியும். கலைஞர் அவர் ஆட்சியில் எல்லாருக்கும் இலவசமாக இதை செஞ்சு விட்டார். கண்ணு தெரிஞ்ச உடனே இந்த தாத்தா பாட்டி ஆயா அப்பத்தெல்லாம் போய் எம்ஜிஆருக்கு ஓட்டை போட்டு வந்துருச்சு. அப்போ தான் கலைஞர்கிட்ட கேட்டாங்க, ஏன் தோத்தீங்கன்னா, நான் சும்மா இருந்திருக்கலாம், வீட்டில் இருக்கிற பெருசுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி கண்ணாடியை போட்டு விட்டேன், எல்லாம் போய் எம்ஜிஆருக்கு ஓட்டை போட்டு வந்துடுச்சுன்னு. இப்போ நாம எவ்வளவு நன்மை செய்தாலும் நமக்கு ஒரு திரை கவர்ச்சி அல்லது வேற ஏதோ ஒரு கவர்ச்சியில நம்ம ஆட்பட்டு கிடக்கிறோம். அதுலேருந்து மீண்டு வரணும். நீங்க இந்த பகுதியில் இருக்கிறீங்க தானே, எத்தனை வருஷமா அந்த பகுதியில் இருக்கிறீங்க? மனசாட்சியோட சொல்லுங்க. இந்த எழில் நகர் மேம்பாலம், எழில் நகர் தானே, எழில் நகர் மேம்பாலம் எத்தனை வருஷங்க? இந்த சம்சாராது மின்சாரம் படத்துல இவர் சொல்லுவார், விசு, இவன் தான் என் கடைசி பையன் பாரதி. என்ன பண்றான்? 10ஆம் வகுப்பு படிச்சுட்டானா? படித்தான் படித்தான் படிக்கிறான், இன்னும் படிப்பான். அப்படித்தான் இருந்துச்சு அந்த மேம்பாலம். அப்படிலாம் இல்லை, சொன்னதை செய்வோம், செய்வதை மட்டும்தான் சொல்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் வந்தார். இந்த எழில்நகர் மேம்பாலம் இதோ திறக்கப்பட இருக்கிறது. இந்த 2 மேம்பாலம், இந்த மேம்பாலத்தை திறந்து அடுத்தது அந்த மேம்பாலமும் வேலைகள் தொடங்கிவிடும். எவ்வளவு மேம்பாலம் சென்னையில மட்டும். நீங்க கன்னியாகுமரியில தமிழ்நாட்டை சென்னை வரைக்கும் அளந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ஊரை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஐக்கான் வரும். அது எல்லாமே கலைஞரும் அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினும் உருவாக்கியது. கன்னியாகுமரிக்கு யாராவது டூர் போயிருக்கீங்களா? கன்னியாகுமரிக்கு? கன்னியாகுமரியில் என்ன, கன்னியாகுமரினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கன்னியாகுமரினா திருவள்ளுவர் சிலை, உயரமா ஒரு திருவள்ளுவர் சிலை, ஆழி பேரலை, சுனாமி, உலகையெல்லாம் வாரி சுருட்டிய சுனாமி வள்ளுவனின் கால் பாதத்தை முத்தமிட்டு சென்றது. காரணம், அது கலைஞர் கட்டி எழுப்பிய வள்ளுவன் சிலை என்ற காரணத்தினால். அந்த வள்ளுவன் சிலை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வைத்தது. அந்த வள்ளுவன் சிலைக்கும் விவேகானந்தர் நினைவிடத்துக்கும் ஒரு கண்ணாடி பாலத்தை போட்டு இன்னைக்கு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு திட்டங்களை பாருங்க. அப்பா ஒன்று போட்ட வாரிசு அரசியல்ங்கிற, ஆமாடா இதான்டா வாரிசு அரசியல், இது வேணும்டா.
கலைஞர் இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்றார். அவருடைய வாரிசு அந்த வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை இன்னும் ஒரு கட்டம் மேல் நோக்கி அடுத்த கட்டத்திற்கு அதை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் ஒரு வாரிசு வந்து நிற்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின். அவர் இன்னும் வீரியமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டிருக்கிறார். இதன் பெயர் வாரிசு அரசியல் என்றால் எங்களுக்கு இந்த வாரிசு அரசியல் தான் வேண்டும். வாரிசே இல்லை அம்மா ஜெயலலிதாவுக்கு நாங்க வாரிசே இல்லை, ஆனா ஆர்கே நகர்ல 400 பேர் செத்து போனான். எனக்கு அது தேவையா? வாரிசா இருந்தாலும் பரவாயில்ல, மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ஒருவர் தேவையா என்றால் எங்களுக்கு வாரிசா இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எங்கள் கண்ணீரில் எங்களோடு துணை நிற்கக்கூடிய ஒருவர் தான் தேவை. அப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீங்க அப்புறமா வீட்டில் போய் படித்த பிள்ளைகள் இருந்துச்சுன்னா செல்போன்ல அடிச்சு பாருங்க. ஈரடுக்கு மேம்பாலம்னு ஒன்று, மேலையும் வண்டி போகும் கீழையும் வண்டி போகும். ஆசியாவிலேயே முதன்முறையாக கட்டப்பட்டது, கட்டினவர் கலைஞர். அப்படியே மதுரைக்கு வாங்க. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் பிரம்மாண்டமா ஒரு சல்லிக்கட்டு மைதானத்தை கட்டியிருக்காரு. கீழடியில ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை கட்டியிருக்காரு. திருச்சியில போங்க, மதுரையில லைப்ரரி, திருச்சி போங்க, திருச்சியில ஒரு விமான நிலையத்துக்கு இணையாக ஒரு பேருந்து நிலையத்தை 4 வருஷத்துல கட்டி முடிச்சு திறந்துட்டாரு நம்ம முதலமைச்சர். 4 வருஷத்துல ஒரு பெரிய பேருந்து நிலையம். சென்னைக்கு உள்ள என்டர் ஆனீங்கனாலே நம்ம திட்டங்கள் தான் வரிசையா. மதுரவாயில் பறக்கும் சாலையில் ஆரம்பிச்சு கத்திப்பாரா பாலத்தில் ஆரம்பிச்சு சென்னை திரும்புகிற பக்கமெல்லாம் நம்ம ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள் தான். அப்ப எல்லா திட்டமும் இருக்கு. என்னதான் குறை மக்களுக்கு? நீங்க நேற்று ஒருத்தர் பேசியிருக்கார் பாண்டிச்சேரிக்கு போய், புதுச்சேரிக்கு போய். பாவம் அவருக்கு அவரை சொல்லி ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்ன எழுதி கொடுப்பாங்களோ அதான் பேசுவார். சினிமாவில் பேசி பேசி பழக்கப்பட்டவர் இல்லையா? நீங்க இங்க பாருங்க, இப்ப காவல்துறையினர்லாம் தைரியமா நிக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு இப்ப காவல்துறையினர் பந்தோபஸ்து போறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா பந்தோபஸ்துக்கு போன போலீஸ்காரன் கையை பிடிச்சி கடிச்சிட்டான் ஒருத்தன். அவன் ஜாம்பி மாதிரி பந்தோபஸ்துக்கு போன போலீஸ்காரர் கையை பிடிச்சி கடிச்சு வைக்கிறான். யாரு? ஆமா, அப்படி ஒரு கூட்டத்தை ஒருத்தர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு, ஒரு நடிகர். இப்ப அந்த நடிகர் நேற்று வந்து பாண்டிச்சேரியில் போய் பேசுறாரு. புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரின்னு பேசுறாரு. புதுச்சேரிக்காரெல்லாம் காரி துப்புறான், டே இங்க ரேஷன் கடை இருக்குடா அப்படின்னு பேசும்போது வேற சொல்லிட்டார் தமிழ்நாட்டில் ரேஷன் கடை இருக்குன்னு. இப்ப நான் கேட்டேன், சரிப்பா அதையாவது ஒத்துக்கிட்டியே, தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் இருக்குதுன்னு ஒத்துக்கிட்டே இல்ல, தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளை கொண்டு வந்தது யார், அது எப்படி கொண்டு வந்தாருங்கிற கதை யாருக்காவது தெரியுமா? நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ எனக்கெல்லாம் திருநெல்வேலி மாவட்டம், அண்ணனுக்கும் சுரண்டதான் அண்ணனுக்கு. இப்போ நாங்கள் அந்த ஊரில் அப்பெல்லாம் ஒன்று எனக்கு ரொம்ப வயசாயிட்டு நினச்சிடக்கூடாது. அந்த காலத்துலேன்னு நீங்கள் ரொம்ப வயசானவங்க போல இருக்கு, மேக்கப் போட்டு வந்திருக்கான்னு நினச்சிடக்கூடாது. ஒரு 70களில் சொல்கிறேன், அந்த ஊரில் பசி பஞ்சம் பட்டினி தமிழ்நாடு முழுக்கே அப்படித்தான் இருந்துச்சு. அப்போ தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம்னு சொன்னார். அப்போ திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் எங்கே போவாங்க தெரியுமா? பொழப்பு தேடி வேலை தேடி பாம்பேக்கு போவாங்க. அப்போ பம்பாய், இன்னைக்கு மும்பை, அப்போ பம்பாய், பாம்பே. அந்த பாம்பேக்கு வேலைக்கு போவாங்க.
எங்கள் ஊரில் ஒரு அண்ணன் இருந்தான். சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த கதை. அந்த அண்ணன் பாம்பேக்கு வேலைக்கு போயிட்டான். தமிழ் எழுத படிக்க தெரியாது, ஆனால் பாம்பே போய் ஹிந்தி பேச படிச்சுக்கிட்டான். பாம்பேலேருந்து ஊருக்கு வந்தான்னா அவன் அட்ராசிட்டி தாங்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து காலில் செருப்பு போட்டு நடக்கிறதே அபூர்வம். அந்த அண்ணன் மட்டும் காலில் செருப்பு போட்டு நடப்பான். மற்ற அண்ணாச்சிலாம் ஊரில் பீடி குடிப்பாங்க, அவன் மட்டும் சிகரெட் குடிப்பான். மற்றவங்கெல்லாம் அந்த தோலில் போட்டிருக்க துண்டு வாழைக்காய் கரை படிஞ்சு போயிருக்கும், அவன் மட்டும் ஒரு டர்க்கி டவல் போட்டிருப்பான். அப்புறம் லக்ஸு சோப்பு வச்சு குளிக்க போவான். அங்கே எவனும் சோப்பு போட்டு குளிக்க மாட்டான் போவான். ஏன்னா 1970 சொல்கிறேன். இவன் மட்டும் அந்த சோப்பு டப்பா எடுத்துகிட்டு போகிறத பார்க்கும்போதே நமக்கு லைஃப்பில் வா எப்படியாவது பாம்பே போகிறோம், சம்பாதிக்கும், நம்மளும் டர்க்கி டவல் வாங்குறோம், லக்ஸு சோப்பு போட்டு குளிக்கிறவங்க மாதிரி தான் இருக்கும் அந்த வயசில். ஏன்னா அப்படி வீட்டில் ஒரு டேப் ரிகார்டர் வச்சிருப்பான். அந்த டேப் ரிகார்டரில் ஒரே ஹிந்தி பாட்டாக ஓடும். ஏக் தோக் தீன், அப்புறம் என்ன ஹவா ஹவா ஹவவா, இதான் ஓடும். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா அண்ணன் வீட்டிலேருந்து அந்த பம்பாயிலேருந்து கொண்டு வந்த காசு காலியாகிற வரைக்கும். காசு காலியானோடனே வீட்டில் அம்மா ஆரம்பிப்பா, சனியம் பிடிச்ச மூதேவி கிடா கணக்காக தின்னுட்டு வீட்டில் அடக்கான். இங்கே வயசுக்கு வந்த பிள்ளை குத்த வச்சு உட்காந்துருக்கு, நகை நட்டை போட்டு கட்டி கொடுக்கணும், இவன் போய் 4 காசை சம்பாதிச்சுட்டு வந்தாலாம் நடக்கும். இப்படி தின்னுபிட்டு தின்னுபிட்டு வீட்டில் சுற்றுறானேன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அண்ணன் கையில் அந்த சிகரெட்டி பீடிக்கு மாறிடும், டர்க்கி டவலு வெள்ளை துண்டுக்கு மாறிடும், அண்ணனுக்கு தெரியும். இப்படியெல்லாம் இருந்த காலகட்டம் சாப்பாட்டுக்கு கஷ்டம். அப்போ பாம்பேக்கு வேலை தேடி போன காலகட்டம். அப்போ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பொறுப்பேற்ற போது அவருக்கு இருந்த முதல் சவால் என்ன தெரியுமா? அரிசி. மக்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாக தெரியுது, முன்னாடி இருக்கிற பாட்டி மாட்டை கேட்டால் தெரியும், அரிசி சோறு கிடையாது, கம்மஞ்சோறு கேப்பை அப்படித்தான் இருந்துச்சு. அரிசி வேணும் முதல்ல. அரிசி எங்க கொண்டு போய் உற்பத்தி பண்றது? டைடல் பார்க்ல உற்பத்தி பண்ண முடியும்? அரிசி வேணும்னா நிலம் வேணும். நிலமெல்லாம் யார் கையில இருக்கு? நிலமெல்லாம் பெரிய பெரிய பண்ணையாரெல்லாம் வச்சிருக்கான், அவன் தரமாட்டேங்கிறான் நிலத்தை. ஏழை எளிய விவசாயிகளுக்கு நிலம் இல்லை. இந்தியாவில் முதன்முறையாக ஒரு முதலமைச்சர் ஒரே ஒரு கையெழுத்திட்டார். நில உச்சவரம்பு சட்டத்தில் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்து 2 லட்சம் ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி ஏழை எளிய விவசாயிகளுக்கு நிலங்களை பங்கிட்டு கொடுத்தார். இப்ப நிலத்தை கொடுத்தாச்சு, அடுத்தது விவசாயம் பண்ணணும். விவசாயம் பண்ணா இப்ப நிலத்துல நெல் வரணும். நெல் வரணும்னா என்ன செய்யணும்னா அப்படியே பஸ்ஸை பிடிச்சி கேரளா போய் ஒரு மந்திரவாதியை கூட்டு வந்து வயக்காட்டில் உட்காந்து வச்சு மந்திரம் போட்டால் நெல் வந்துடும். அப்படியா? தண்ணி வேணும். தண்ணிக்கு என்ன பண்றது? அந்த காலத்தில் இப்போ போரு, அப்போ கிணறு. இந்த விஜயகாந்த் படம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏத்தம்மையா ஏத்தம், ஒரு ஏத்தத்தை வச்சு அப்படியே அங்கேயும் இங்கேயும் நடப்பாங்க. அந்த கமலையில வாரி வாரி ஊத்தும். என்னைக்கு நிறைஞ்சு என்னைக்கு விவசாயம் பண்ண கஷ்டம். அப்போ கலைஞர் சொல்லுகிறார், நீங்க கஷ்டப்பட வேண்டாம், மின் மோட்டார் வைத்துக் கொள்ளுங்கள், விவசாயத்தை பெருக்குங்க. மின் மோட்டார் வச்சா யாரு சார் கரண்ட் பில்லு கட்டுறது அப்படின்னு விவசாயிகள் கேட்கிறார்கள்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை நான் தருகிறேன் என்று இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு உத்தரவு போட்டு விவசாயத்துக்கு இலவச மின்சாரத்தை கொடுக்கார். ஒவ்வொரு திட்டத்துக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, அதுக்காக சொல்றேன். ஒரே நாள்ல தமிழ்நாடு திடீர்னு இப்படி வரல. இன்னைக்கு நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம், இவ்வளவு அழகழகா பேருந்து போது, இவ்வளவு வசதி எல்லாம் ஒரு நாள்ல வரல. ஒரு காலத்துல சோத்துக்கு சிங்கி அடிச்சோம். இதெல்லாம் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப இலவச மின்சாரத்தை கொடுக்கிறார், உரமானியம் கொடுக்கிறார், டிராக்டர் மானியம் கொடுக்கிறார், எல்லாம் கொடுக்கிறார். கிணறு இல்லாத பகுதி இருக்கு, ஆத்து நீர் பாசனத்தை நம்பி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. இன்னமும் சில முட்டாப்பை சொல்லிட்டு இருக்கான், கலைஞர் ஒரு அணை கூட கட்டினது இல்லைன்னு. இந்தியாவிலேயே அதிகமான அணைக்கட்டுகளை கட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். 42 அணைக்கட்டுகளை கட்டினார். அப்ப அணைக்கட்டுகளை கட்டுறார், அப்போ தண்ணியை கொண்டு போய் சேர்க்கிறாரு. இப்போ அரிசி விளைஞ்சு வந்துடுச்சு. அக்காலாம் நல்லா கேட்கணும் பொறுமையா. அரிசி விளைஞ்சு வந்துடுச்சு. ஒரு பக்கம் அரிசி, ஒரு பக்கம் மக்கள், பசியோட இருக்கக்கூடிய மக்கள். இந்த அரிசி இந்த மக்கள்கிட்ட போய் சேரணும். கடையில கொடுத்தா கடைக்காரன் வைக்கிறதா விலை. என்ன செய்யறது? அப்ப சிந்திக்கிறார். அப்பதான் இந்தியாவில் முதன்முறையாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம்னு ஒன்றை உருவாக்கி ஊருக்கு ஊர் ரேஷன் கடைகளை திறந்து நியாய விலை கடைகளின் மூலம் அரிசியை கொண்டு போய் சேர்த்தார். நம்ம எல்லாம் எல்லாம் தன்னால் நடந்துட்டு நினைக்கிறோம். அப்புறம் பிள்ளைகளுக்கு படிக்கணும். இங்க சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு எதுக்கு இப்ப இப்படி சொல்லுங்க. இங்க இருந்து உங்க சொந்தக்காரன் யாராவது பீகார்லயா உத்தரப்பிரதேசல வேலை பார்க்கானா? பீகார் உத்தரப்பிரதேச என் சொந்தக்காரர் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறார் சார், கொத்தனார் கையால இருக்கார். யாராவது சொல்லுங்க. இல்ல. உங்களுக்கு தெரிஞ்சு இங்க பீகார், உத்தரப்பிரதேசம், வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் இங்க வேலை பார்க்கானா? யாருக்கெல்லாம் தெரியும் அப்படி சொல்லுங்க. இங்க சென்னையில எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்திருக்கேன் சார், வட மாநில இளைஞர்கள் இங்க நீங்க பார்த்ததே இல்லையா? யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? ஹிந்திக்காரன். வட மாநிலம்னா ஒண்ணும் இல்லை, அக்காவுக்கு புரியும் மாதிரி ஹிந்திக்காரனுங்களை இங்க பார்த்திருக்கீங்களா? சரி, அவன் ஏன் இங்க வேலைக்கு வர்றான்? எதுக்கு வேலைக்கு வரான்? கரெக்டா ஒரு கேள்வி கேட்போம், பதில் சொல்லுங்க பார்ப்போம் யாராவது. இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சது? 1947. யாருன்னு அது? சுதந்திர வேட்கை சூப்பர். ஒரு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டேனே. 1947 ஆகஸ்ட் 15. அண்ணன் 46ன்ட்டாரு. 47 தான் சொன்னேன் அண்ணா, எனக்கு தான் காது தப்பா அப்படின்னு சொல்லி மன்னிச்சுக்கணே. 1947 ஆகஸ்ட் 15 வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டு போனான். கரெக்டு தானே? சரி, இப்ப தமிழ்நாட்டுக்கு என்னைக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க? தனியா என்னைக்கா கொடுத்தானா வெள்ளைக்காரன்? இல்ல. பீகாருக்கு தனியா கொடுத்தானா? இல்ல. குஜராத்துக்கு, மத்திய பிரதேசத்துக்கு, எல்லாருக்கும் ஒரே நாள் தான் சுதந்திரம் கொடுத்தான். எல்லாரும் ஒரே நாள்ல தான் சுதந்திரம் வாங்கணும். ஆனா மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எல்லாரும் ஒரே நாள்ல தான் சுதந்திரம் வாங்கணும். ஏன் தமிழ்நாடு மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? ஏன் நாம வேலை தேடி வட இந்தியாவுக்கு போல? ஏன் அங்க இருக்கிறவன் இங்க வர்றான்னா, வட இந்தியாவில் ஒரு பெரியார் பிறக்காமல் போன காரணத்தினால், வட இந்தியாவில் ஒரு அண்ணா பிறக்காமல் போன காரணத்தினால், வட இந்தியாவில் ஒரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு கிடைக்காம போன காரணத்தினால், வட இந்தியாவில் ஒரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லாமல் போன காரணத்தினால், வட இந்தியாவில் ஒரு உதயநிதி ஸ்டாலின் இல்லாத போன காரணத்தினால, நமக்கு இவர்களெல்லாம் கிடைத்த காரணத்தினால் நாம் வளர்ந்து முன்னிலை மாநிலமாக, முன்னணி மாநிலமாக இன்றைக்கு நிற்கிறோம். இப்ப இவ்வளவு செஞ்சாங்க. இன்னும் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன் சார். நான் ஒன்று சொல்றேன். இங்க இந்த முன் வரிசையில் உட்காந்துருக்க பாட்டி அக்காலாம் இருக்கே, யாராவது காலேஜ் போய் படிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் இங்கே காலேஜ் முடிச்சிருக்கவங்க? நான் காலேஜ் படிச்சிருக்கேன். யாராவது தைரியமாக கை தூக்குங்க, எதுவும் கேள்விலாம் கேட்க மாட்டேன். நான் காலேஜ் முடிச்சிருக்கேன்னு சொன்னா கை தூக்குங்க. ஒருத்தரும் காலேஜ் முடிக்கல. சரி, உங்க பிள்ளைகள் காலேஜ் படிக்கா? இப்போ என் பிள்ளை காலேஜுக்கு போறா, எத்தனை பேர்? என் பிள்ளைங்க எத்தனை? உங்க பிள்ளைலாம் காலேஜ் போகுது. ஏன் நீங்க காலேஜ் படிக்கல, உங்க பிள்ளைங்க காலேஜ் போகுது? உங்களை யார் படிக்க வேண்டாம்னு சொன்னது? அப்ப அந்த காலத்துல நம்மளை யாரோ ஒருத்தன் படிக்க விடாம ஆக்கியிருக்கான். யாரு? அந்த காலத்துல நீங்க வயசுக்கு வந்தோடனே கட்டி கொடுக்கணுமாங்க. அப்படிதானே? உண்மை தானே? பிள்ளைகள் வயசுக்கு வந்தோடனே கட்டி கொடுத்துடணும், உடனே கட்டி கொடுத்துடணும். ஒருவேளை மாப்பிள்ளை இறந்து போயிட்டாருன்னா வீட்டுக்குள்ளே இருக்கணும், 6 மணிக்கு மேல வெளியில போகக்கூடாது. இதெல்லாம் எப்படி மாறிச்சு? பெண்களை எப்படி படிக்க வச்சாரு ஒருத்தர்? கலைஞர் சிந்திக்கிறார், இந்த பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? ஆம்பளை பிள்ளைல கூட வந்துட்டான், பொம்பளை பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க கூப்பிடுறது? உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் குறியா இருக்காங்க. சரி, நம்ம ஒரு திட்டம் போடுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணாரு? பெண்கள் பொதுவாக ஒரு 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புல பூப்படைந்து விடுகிறார்கள்னா அப்படியே நிப்பாட்டிடுறாங்க. கலைஞர் சொன்னார், 10ஆம் வகுப்பு வரைக்கும் உன் பொம்பளை புள்ள படிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு நான் ஒரு திருமண உதவித்தொகை திட்டம் தர்றேன்னு ஒரு தூண்டில போட்டார். இப்ப நம்ம பேரண்ட்ஸுக்குலாம் ஒரு சின்ன ஆசை, 8ஆம் வகுப்புல புள்ள பெரிய மனுஷி ஆயிடுறான், 9ஆம் வகுப்புலயே பெரிய மனுஷி ஆயிட்டான். இப்ப பாக்குறாங்க, பள்ளிக்கூடமும் பக்கத்திலே இருக்கு, ஒரு வருஷம் தான், 10ஆம் வகுப்பு வரைக்கும் பிள்ளை போட்டோம், போனா கலைஞர் ஏதோ காசு கொடுக்காராம் அப்படின்னு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அனுப்புனாங்க. இப்போ 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்ம பிள்ளைகள் வந்துச்சு. அப்புறம் அவர் மெல்ல சொன்னார், 10ஆம் கிளாஸ்லாம் இல்லை, 12th வரைக்கும் அனுப்புனார். அப்படியே நம்ம பிள்ளைங்க 12th வரைக்கும் வந்துச்சு. இப்போ நம்ம தலைவர் வந்தார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பிள்ளைங்களை கட்டி கொடுக்கறது மட்டும் தான் நோக்கமா? அதுக்கு காலேஜுக்கு போக வேண்டாமா? அது படிக்க வேண்டாமா? அது சாதிக்க வேண்டாமா? நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ உன் பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பு, நான் மாதம் உனக்கு 1000 ரூபாய் தருகிறேன் என்று புதுமை பெண் திட்டம்னு ஒன்று அறிவிக்கிறார். இன்றைக்கு இந்த திட்டத்தினால ஏராளமான பிள்ளைங்க கல்லூரிக்கு போக தொடங்கியிருக்காங்க. நாமெல்லாம் சென்னையில் இருக்கோம், ஓரளவுக்கு எல்லா வசதியும் இருக்கு. பச்சை மலைன்னு ஒரு மலை, மலை வாழ மலைக்கு மேலே போகணும். பழங்குடியின சமூகம், பழங்குடியினர்னா மலையில வாழ்றவங்க. அந்த பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, ஒரு தங்கச்சி, அந்த மலையில தான் அவங்க வீடு. மலை மேல இருக்கக்கூடிய பழங்குடியின சமூகத்துக்கும் நம்ம பள்ளிக்கூடம் நடத்துது நம்ம அரசு. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அந்த தங்கச்சிக்கு நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும்னு ஆசை, ஆனால் வசதி கிடையாது. ஆனால் மலையில இருக்கிறாங்க.
நம்முடைய அரசு நான் முதல்வன் ஒரு திட்டம் நடத்துச்சு, இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இந்த பிள்ளைய கண்டறிந்து கூட்டு வந்து பயிற்சி கொடுத்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி NITன்னு சொல்லுவோம் நம்ம, IITன்னு இங்க இருக்கு பாருங்க அடையாறுல, அந்த மாதிரி NIT ஒன்று இருக்கு. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிக்குள்ள ஒரு தங்கை முதல் முறையாக ஒரு பழங்குடியின மாணவி சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது இந்த ஆட்சிக்கு கிடைத்த மாபெரும் சாதனை. கடந்த ஆண்டு மட்டும் IAS IPS சொல்றோம்ல, UPSC exams, IAS ஆகிறது IPS ஆகிறது 57 பேர் தமிழ்நாட்டிலேருந்து தேர்வாயிருக்கிறான். அந்த 57 பேர்ல 50 பேர் அரசு பள்ளி மாணவர்கள். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உருவான மாணவர்கள் இந்த அரசு உருவாக்கியிருக்கு. அப்போ படிப்பு இந்த பக்கம் திரும்பினா டைடல் பார்க்கு, இவ்வளோ பெரிய கலைஞர் பன்னோக்கு நூற்றாண்டு மருத்துவமனை, அங்க பெரிய லைப்ரரி, எல்லா திரும்புங்களேன். நீங்க எதை கேளுங்களேன் நான் சொல்றேன். விவசாயத்தை பத்தி கேளுங்க சொல்றேன். என்ன திட்டம் வேணும் உங்களுக்கு? தொழில்துறையை பத்தி கேளுங்க நான் சொல்றேன். இவ்வளவு திட்டம் கொடுத்ததுனால தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. நாம யாராவது ஒரு நடிகர் பின்னாடி ஓடுறதுல குறியா இருக்கிறோம். நான் இப்போ உங்களுக்கு ஒன்றை சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். மணி 9 ஆயிடுச்சு, 9 தாண்டிடுச்சு. இப்போ நீங்க இங்க பெண்கள் நிறைய இருக்கிறீங்க, தாய்மார்கள். இந்த பகுதிக்கு யாரோ ஒரு நடிகை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணனா இருந்தா பேரையே சொல்லிடுவார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணனா பேரையே சொல்லிடுவார், நான் சொல்ல மாட்டேன். ஆமா, யாரோ ஒரு நடிகை, அண்ணனுக்கு பிடிச்ச நடிகைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சுக்கோங்க, புரியும் நானே அப்படின்னா. யாரோ ஒரு நடிகை வர்றாங்க. இப்போ அந்த நடிகையினுடைய கார் பின்னாடி உங்க வீட்டுக்காரரு, உங்க அண்ணன், உங்க பையன், உங்க சித்தப்பா எல்லாரும் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஓடுறான். அந்த நடிகை கார் பின்னாடி ஏய் அப்படின்ட்டு ஓடுறான். இதை பார்த்துட்டு உங்க பக்கத்து வீட்டு அக்கா வந்து சொல்லுது, ஏப்புல உன் வீட்டுக்காரர் என்ன அந்த நடிகை கார் பின்னாடி துப்பு துப்புன்னு ஓடுதாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்கெல்லாம் அப்படியா சூப்பர் அப்படின்னு சொல்லுவீங்களா? அட கருமமே நினைப்பீங்களா? உங்களுக்கு அவமானமா இருக்குமா பெருமையா இருக்குமா? அவமானமா இருக்கும். நடிகை கார் பின்னாடி ஓடுறாராண்டு. ஏன்? நடிகை என்பதாலா? பெண் என்பதாலா? ஏன்? அவங்க இவர் நடிகர், அவங்க நடிகை, இவர் ஆண், அவங்க பெண், இவ்வளவுதானே வித்தியாசம். ஒரு நடிகை கார் பின்னாடி உங்க பையனோ உங்க வீட்டுக்காரரோ உங்க அண்ணனோ உங்க தம்பியோ ஓடினால் அது அவமானம் என்று நினைக்கக்கூடிய நீங்கள், அந்த அறிவு இருக்கக்கூடிய நாம, ஒரு நடிகனின் கார் பின்னாடி ஓடி 41 பேர் உயிர் போச்சே, அது அவமானம்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியணுமா இல்லையா? நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை எடுத்து வளர்க்குறோம். தமிழ்நாடு இன்னைக்கு எதை நோக்கி நகருது தெரியுமா? ஒரு அம்மா சொல்லுது, உங்களுக்கு இப்ப சிரிப்பா இருக்கும் கேட்டா, ஆனா எனக்கு கண்ணீர் வருது. அந்த அம்மாவுக்கு கைப்புள்ள, அது செத்து போச்சு. இந்த நடிகரை பார்க்க போய் கரூர்ல 41 பேர் செத்து போனா அதுல அந்த குழந்தையும் செத்து போச்சு. அந்த அம்மாட்ட கேட்காங்க, நீங்க இப்ப எப்படிமா ஃபீல் பண்றீங்கன்னு. அந்த அம்மா சொல்லுது, நான் அவரை பக்கத்துல இருந்து பார்த்தேன், ரொம்ப ஹாப்பி. பக்கத்துல இருந்து பார்த்தல மகிழ்ச்சி. ஆமா, என்ன ஒரே ஒரு வருத்தம், அதுக்காக என் பிள்ளைய பலி கொடுக்க வேண்டியிருந்துச்சு, ஆனாலும் பரவாயில்ல, நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன்.
எப்படி இருக்கு பாரு. நடிகனின் பின்னால் ஓடக்கூடிய ஒரு கூட்டம், என்ன நடந்துச்சுன்னே தெரியாம யாரையோ ஒரு கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம். 3 விஷயத்தை விரைவா சொல்லி முடிச்சிட்டேன், இந்த பகுதியில் சொன்னா பொருத்தமா இருக்குங்கிறதுக்காக. பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை 16 விழுக்காட்டிலிருந்து 18 விழுக்காட்டாக உயர்த்தி காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு, இவற்றையெல்லாம் தந்தது நம்முடைய இயக்கம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வன்னியர் சமூக மக்கள் போராடிய போது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் துப்பாக்கி சூடு நடத்தி ஏகப்பட்ட வன்னியர்கள் மாண்டு போனார்கள். அதன் பிறகு வந்த கலைஞர் தான் வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் அவர்களை சேர்த்து ஆணை பிறப்பித்தவர் நம்முடைய கலைஞர். இந்த அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், அம்பேத்கர் பேர்ல ஒரு சட்ட கல்லூரி, இப்படி ஏராளமான நலத்திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களை எனக்கு முன்பாக பேசியவர்கள் அடுக்கிவிட்ட காரணத்தினால் நான் கலைஞருடைய திட்டங்களை அடுக்கினேன். நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களை அடுக்கணும்னா நான் சிவராத்திரி மாதிரி விடிய விடிய பேசுவேன். நேரம் ஆயிடுச்சுங்கிறது காரணத்தினால நான் ஒன்றை சொல்லுகிறேன். தமிழ்நாடு இன்னும் வளம் பெற, தமிழ்நாடு இன்னும் நலம் பெற, தமிழ்நாடு மத சண்டை இல்லாமல், சாதி சண்டை இல்லாம, 9 மணியை தாண்டிய பிறகும் பெண்கள் நீங்க தைரியமா பாதுகாப்பா உட்கார்ந்துருக்கீங்க. குஜராத்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ இப்படி உட்கார முடியாது. 5 மணிக்கு மேல பெண்கள் வெளியில நடமாடுறதே பயம், அப்படி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நிலை வராமல் இருக்க மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும். மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணாதவங்க எஸ்ஐஆர் படிவத்தை ஃபில் பண்ணி உங்க வாக்கை உறுதிப்படுத்துங்க. அங்க இருப்பாங்க வாக்குச்சாவடி முகவர்கள் இருப்பாங்க, அவங்க வருவாங்க. உங்க ஓட்டு தயாராகிடுச்சான்னு பாருங்க, உங்க ஓட்டர் உறுதியா இருக்கான்னு பாருங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு 5 ஓட்டு 10 ஓட்டையாவது திமுகவிற்கு கூட்டு வரணும்னு உறுதி எடுத்துக்கிட்டு இந்த மீட்டிங்ல இருந்து போங்க. ஒவ்வொருவரும் ஒரு 10 ஓட்டுகளையாவது நாம திமுகவிற்கு பெற்றுத்தருவோம் என்ற உறுதியோடு இங்கிருந்து கலைந்து சொல்வோம் என்று சொல்லி நம்முடைய இளந்தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாரும் கரவொலி எழுப்பி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லிட்டு நம்ம நிறைவு செஞ்சிடலாம். வாழ்க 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 மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று உங்களுடைய பலத்த கரவொலியின் வாயிலாக வாழ்த்தி நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.